إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வயதான தாய் திட்டும்போது எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று அடுத்து ஒரு முக்கியமான கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. பண்புள்ள மனிதர்கள், நன்றியுள்ள மனிதர்கள், தெளிவான சிந்தனையுள்ள மனிதர்கள் வயது முதிர்ந்த தாய் காரணம் இல்லாமலேயே திட்டினால் கூட அவர்கள் சிறு பிள்ளைகள் போன்றவர்கள் என்பதை மனதில் கொண்டு அது பற்றி எந்த விதத்திலும் நாம் அலட்டிக் கொள்ளக்கூடாது, தாயை குறை காணக்கூடாது. சிறுபிள்ளையாக பிறந்து வளர்கின்ற ஒரு மனிதன் வளர வளர அவனது புத்திகளும் பண்புகளும் உயர்ந்து கொண்டு செல்லும். அதே நேரத்தில் பிள்ளைகள் பெற்று பெற்றோர்களாகிவிட்டவர்கள் வயது முதிர்ச்சியை அடைகின்ற போது அதன் பிறகு காலம் செல்ல செல்ல அவர்கள் சிறுபிள்ளைகள் போன்று ஆக்கப்படுகின்றார்கள் என்பதை அல்லாஹ் அல் குர்ஆனிலே 36வது அத்தியாயத்தின் 68வது வசனத்தில் கூறுகின்றான். எனவே வயது முதிர்ந்த பெற்றோர்கள் நன்றி செலுத்தப்பட வேண்டியவர்கள். வயது முதிர்ச்சியின் காரணமாக அவர்கள் சிறுபிள்ளைகள் போன்று நடந்து கொள்வார்கள் என்பதை நாம் உணர வேண்டும். அதே நேரத்தில் தாய் என்பவள் உலகிலேயே ஒட்டுமொத்த மனிதர்களில் எமக்கு மிகப்பெரிய நலவை செய்கின்றவள் அந்த தாய் என்பதையும் நாம் மனதிலே பதித்து வைத்துக் கொள்ள வேண்டும். எமக்கு உதவி செய்தவர்களுக்கு நன்றி செலுத்துவதென்பது ஒரு உயர்ந்த நன்னடத்தையுள்ள ஒரு மனிதனின் பண்பு என்பதை எவரும் மறக்க மாட்டார்கள். படைத்த அல்லாஹ் இது பற்றி கூறும்போது அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவது போன்று பெற்றோருக்கும் மனிதன் நன்றி செலுத்த வேண்டும். குறிப்பாக அவனது தாய் சிரமங்களுக்கு மேல் சிரமம் சுமக்கின்றாள், 2 வருடம் பாலூட்டுகின்றாள். எனவே பெற்றோருக்கு நன்றி செலுத்த வேண்டும். அதே நேரத்தில் அல்லாஹ் அனுமதிக்காத இணை வைத்தல் உட்பட பாவங்களை செய்யுமாறு அவர்கள் கூறினால் அவற்றில் மட்டும் அவர்களுக்கு நாம் கட்டுப்படக்கூடாது. உலக விடயங்களில் அவர்களோடு நல்ல விதத்திலே நடக்க வேண்டும் என கூறுகின்ற அல்லாஹ் இந்த விடயம் உட்பட யாரெல்லாம் அல்லாஹ்வின் திருப்திக்காக வாழ்ந்தார்களோ அவர்களது வழிமுறையில் நடக்குமாறு அல்லாஹ் உபதேசிக்கின்றான். அல்லாஹ்வின் நேர்வழியை சொன்னதற்காக நபியின் காலத்தில் நபியுடைய சமூகத்தினர் முதம்மம் என்ற வார்த்தையை கொண்டு நபியை திட்டினார்கள். இதனை நபி அவர்கள் எவ்வாறு எதிர்கொண்டார்கள் தெரியுமா? முதம்மம் என்றால் இழிவானவன் என்ற கருத்து. ஆனால் நபியுடைய பெயரோ முஹம்மத், புகழுக்குரியவர் என்பதாகும். எனவே இழிவானவன் என்று அவர்கள் திட்டியதை நபி அவர்கள் மிக அழகாக கையாண்டார்கள். நீங்கள் கவனிக்கவில்லையா? அவர்கள் முதம்மம் என்று திட்டுகின்றார்கள், ஆனால் நானோ முஹம்மத், நான் முதம்மம் கிடையாது என அவர்கள் திட்டியதை சர்வசாதாரணமாக கடந்து சென்று விட்டார்கள். எனவே வயது முதிர்ந்த பெற்றோர்கள் எமது தவறினால் அவர்கள் திட்டுவார்கள் என்றால் மன்னிப்பு கேட்டு அவர்களை திருப்திப்படுத்துவது எமது கட்டாயமாகும். சிறு வயதிலே சிரமங்கள் சுமந்து எம்மை வளர்த்த அவர்களுக்கு நன்றி செலுத்த வேண்டும். காரணமே இல்லாமல் திட்டினால் கூட வயது முதிர்ச்சியின் காரணமாக சிறு பிள்ளை தன்மையை அடைந்து விட்டார்கள். எனவே சிறு பிள்ளைகள் எம்மை திட்டி அடிக்கின்ற போது எப்படி நாம் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக அதனை ஏற்றுக்கொள்வோமோ, அதே போன்று வயது முதிர்ந்த தாய் அல்லது தந்தை காரணம் இல்லாமல் எம்மை திட்டினாலும் மகிழ்ச்சியாக அது எமக்குரியதல்ல, நாம் தவறு செய்யவில்லை என்ற அடிப்படையிலே சர்வ சாதாரணமாக கடந்து சென்று விட வேண்டும். அப்படி திட்டுகின்ற பெற்றோர்களை கூட மனம் நோகாத விதத்தில் நன்றி செலுத்தி அவர்களை அழகிய முறையில் நடாத்துவதென்பது படைத்தவனின் திருப்தியையும் பெற்றுத்தரும். உலகிலும் எங்களுக்கு எந்த மன உளைச்சலும் இல்லாமல் மகிழ்ச்சியாக வாழ்வதற்குரிய புத்திசாலித்தனமான முறைமையும் அதுவே ஆகும்.